ஒரு மாநிலத்தில் ஆளும் தலைமை மீது நிர்வாக ரீதியாக பயம் இல்லை என்றால் ஊழல் அதிகரிக்கும் என்று கூறுவார்கள். ஆனால் தமிழகத்தில் மக்களின் அன்றாட வாழ்வை மாற்றும் வகையில் ஒரு வீடியோ ஒன்று வெளியாகி தமிழகத்தை கடந்து இப்போது பரவி வருகிறது. திருவள்ளூர் மாவட்டத்தில் அரசு ரேஷன் கடைகளுக்கு வரும் ரேஷன் அரிசி மூட்டை ஒன்றிற்கு ஒரு கிலோ முதல் இரண்டு கிலோ வரை எடை குறைவாக உள்ளதாக ரேஷன் கடை ஊழியர்கள் தொடர்ச்சியாக புகார் தெரிவித்து வந்த நிலையில் தற்போது சமூக வலைதளங்களில் வீடியோ ஒன்று வைரலாகி மக்களை பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் அருகே உள்ள காந்திநகர் அரசு அரிசி குடோனில் ரேஷன் கடைகளுக்கு ஏற்றப்படும் அரிசி மூட்டைகளில் கொக்கி போன்ற ஊசியால் ஊழியர்கள் துளையிட்டு அதிலிருந்து கொட்டும் ஒரு கிலோ முதல் இரண்டு கிலோ வரை மூட்டைக்கு அரிசியை கொள்ளையடிப்பதாகவும் லாரிகளில் கடைக்கு அனுப்ப ஏற்றப்படும் மூட்டைகளில் ஓட்டை போட்டு குடோன் ஊழியர்கள் அரிசியை திருடும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி பெரும் பரபரப்பையும் சர்ச்சையையும் ஏற்படுத்தியுள்ளது. அரிசி குடோன்களில் மூட்டை தூக்கும் ஊழியர்கள் சணல் மூட்டைகளில் உள்ள அரிசியை கொக்கி போன்ற ஊசியால் குத்தி நூதன முறையில் அரிசி திருடும் சம்பவங்கள் பெரும் அதிர்ச்சியை உண்டாக்கியிருக்கும் நிலையில் இவர்கள் திருடும் அரிசியால் ரேஷன் கடையில் ஊழியர்கள் பெரும் பாதிப்புக்கும் இன்னலுக்கும் ஆளாகி மூட்டை ஒன்றுக்கு ஒரு கிலோ முதல் இரண்டு கிலோ வரை குறைகிறது. இதை ஈடு செய்ய பொதுமக்களுக்கு பல இடங்களில் அளவுகள் குறைவாக கொடுக்கப்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. ரேஷன் கடையில் கொடுக்கப்படும் அரிசிக்கு அதிக அளவு மானியத்தை மத்திய அரசு கொடுக்கிறது. ஊழலை தடுக்க பல்வேறு மாற்றங்களை செய்திருக்கிறது. ஆனாலும் தமிழகத்தில் இவ்வாறு நடைபெறும் விஷயங்கள் தனி மனித தவறாக இல்லாமல் தமிழகம் முழுவதுமான விஷயமாக மாறுவதால் இதில் ஆளும் திமுக அரசும் துறை சார்ந்த அமைச்சரும் கவனம் செலுத்த வேண்டும் என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் வலியுறுத்துகின்றனர். பாஜகவையும் விஜயையும் எப்படியாவது அரசியல் ரீதியாக முடக்கிவிடலாம் என திமுக அரசு செலுத்தும் கவனத்தில் பத்து சதவீதம் நிர்வாக ரீதியாக கவனம் செலுத்தினால் அது இதுபோன்ற தவறுகளை சரி செய்ய உதவும் என்றும் கூறப்படுகிறது.
பாரு, வர்றாங்க அவங்க யாராவது வந்தாங்க கேட்டுக்கா. அதுக்கப்புறம் வந்து அடி போடுறது வேணா தேடி போடலாம், அடி போடலாம்.
லேட் ஆயிடுச்சுல்ல.
பாஷா என்ன நினைக்கிறீங்க சொல்ல கூலி கொடுக்குறியா? நான் போற நினைக்கிறேன்னா நல்லா கூலி வரணும், அவங்க சம்பாதிச்சுட்டு போங்க.
நீ என்ன ஐம்பது பேர் கேட்ப.
பாஷா வந்தோடனே வித்தோட நீ.
ஏன்?
கரெக்டா அந்த வாரத்துக்கு மேல உட்காந்துருப்பான் ஆளு.
எப்பா, நான் எத்தனை இருக்கேன்?
இல்ல, அண்ணா. ஆ, அந்த இது எல்லாம் இவனும் வர முடியாது.
அதே மாதிரி கோயில் மாமா செத்தா நீ சாவான்.
அதே மாதிரி தான். நீ தான் போற.
ஆனா உன்னை கல்யாணம் பண்ணி அவன் தான் ரோதனை போடுறாங்க ரெண்டு பேரும்.